என்னோட பேர் இளம் பகவத். நான் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ரொம்ப பாரம்பரியமான மாவட்டம். நிறைய மிக முக்கியமான தலைவர்கள், மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டம். ஸோ இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்து இணைந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மாவட்டத்தினுடைய நலன்களுக்கும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உதவி பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். குறிப்பாக வந்து அரசு துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள், கல்வி, மருத்துவம், திறன் மேம்பாடு, அப்புறம் திறன் மேம்பாடு சார்ந்த வேலைவாய்ப்பு, இந்த மாதிரியான துறைகள் எல்லாம் அதிகமாக வந்து கவனம் செலுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நோக்கமாக வந்து வச்சுருக்கோம். இது இல்லாமலும் அரசினுடைய முக்கிய நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுலையும், அதே மாதிரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி ஒரு எல்லாரோடையும் உள்ளடங்கிய ஒரு வளர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் குறிக்கோளாக கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். மாவட்டத்தினுடைய வளர்ச்சியினுடைய பலன்கள் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நிச்சயமாக சென்று சேர்வதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வோம்.
நாங்கள்.